பழைய ஓய்வூதிய திட்டம் தான் வேண்டும். களமிறங்கிய தலைமைச் செயலக ஊழியர்கள். திமுகவிற்கு எகிறும் பிரஷர். திமுக தனது தேர்தல் அறிக்கையில் கூறியபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இது தொடர்பான அறிவிப்பை வரும் பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு தலைமை செயலக சங்கத்தினர் சென்னையில் உள்ள தலைமைச் செயலக அலுவலகத்தில் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நம் நாட்டில் மொத்தம் இரண்டு வகையான ஓய்வூதிய திட்டம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒன்று பழைய ஓய்வூதிய திட்டம், இன்னொன்று புதிய ஓய்வூதிய திட்டம். இதில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை விட பழைய ஓய்வூதிய திட்டத்தில்தான் அரசு ஊழியர்களுக்கு அதிக பலன் இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது திமுக தனது தேர்தல் வாக்குறுதியில் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்படும் என்று கூறியது. ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடியப்போகும் நிலையில் கூட இன்னும் அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இதனால் திராவிட மாடல் அரசின் மீது அரசு ஊழியர்களின் பல்வேறு சங்கத்தினர் கடும் அதிருப்தியில் உள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து அரசுக்கு வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் தமிழக அரசு செவி சாய்க்கவில்லை. இந்த நிலையில்தான் இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதிய உணவு இடைவேளையின் போது சென்னையில் உள்ள தலைமைச் செயலக வளாகத்தில் தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் திடீரென ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இது தொடர்பான அறிவிப்பை வரும் பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும். அரசு துறையில் காலியாக உள்ள சுமார் நான்கரை லட்சம் பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கோஷமிட்டனர். அதோடு மத்திய அரசு புதிதாக கொண்டு வர உள்ள ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் தமிழக அரசு திட்டத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதனால் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என்று காட்டமாக தெரிவித்தனர். இதற்கு இந்த திராவிட மாடல் அரசின் பதில் என்ன என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.